الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் இருபத்தி ஒரு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு இருபத்தி ரெண்டாவதுனுடைய நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய காலங்களிலே செய்யக்கூடிய எல்லா விதமான நல் அமல்களையும் இஹ்லாசோடு உள தூய்மையோடு ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருமறை வேதத்திலே ஐம்பத்தி மூணாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரா நஜ்ம். இந்த நஜ்ம் என்ற சூறாவிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அல்லாஹு சொல்லித் தருகின்றான். சொல்லக்கூடிய தகவல் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒமா யன்திகு அனில் ஹவா, எதுவுமே தன்னுடைய மனசுக்கு பட்டதை அவர்கள் பேச மாட்டார்கள். அவர்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய சொற்கள் அனைத்துமே நம்மை போன்று கண்டது கழியதை பேசக்கூடியவர்கள் அல்ல. வலாக்கின் இன் ஹுவ இல்லா வஹி யூஹா, நான் எதை வஹியாக அவர்களுக்கு அறிவிக்கின்றேனோ அதைத்தான் அவர்கள் பேசுகின்றார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவில் சொல்கிறான். இந்த சூறாவில் உள்ள இன்னொரு ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த சூறா ஓத ஓத அழகாக இருக்கும். இந்த சூறா ஓதுறதுக்கு நம்ம அரபி யாரெல்லாம் நம்ம குர்ஆன் ஓத தெரியுமோ எடுத்து இந்த சூறாவை ஓத ஓத அவ்வளோ ஒரு அற்புதமான கவி நடையில் உள்ள அற்புதமான சூறா. வன்னஜ்மி இதா ஹவா மா தல்ல சாஹிபுக்கும் மா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா அப்படின்னு அழகான முறையில் ஓதுவதற்கு ஒரு ஆர்வத்தை ஊட்டக்கூடிய பல்வேறு சூறாக்களில் இதுவும் ஒன்று என்பதை நாம் கவனத்திலே வைத்துக்கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, வஹி வஹியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வஹி என்றால் என்ன? வஹி எந்தெந்த அமைப்பிலெல்லாம் வரும்? வஹியினுடைய பவர் என்ன? அதனுடைய வலிமை என்ன என்பதை சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே மனிதன் வந்து ஒரு விஷயத்தை அறிய வேண்டுமென்றால் அவன் ரெண்டு விதமாக அவன் அறிந்து கொள்ளலாம். ரெண்டு விதமாக அவன் அறிந்து கொள்ளலாம். ஒன்று, ஐம்புலன்களை வைத்து அவன் அறிந்து கொள்ளலாம். கேட்பது, அதே போல் பார்ப்பது, நுகர்வது, ருசிப்பது, தொடுவது, இது போன்ற ஐம்புலன்கள் இருக்கா இல்லையா? இவைகளை கொண்டும் ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ளலாம். அதே போன்று தன்னுடைய அறிவை வைத்தும் அவன் அறிந்து கொள்ளலாம். தன்னுடைய அறிவை வைத்து ஒரு விஷயத்தை பார்ப்பது, கொள்வது எல்லாம் இருக்கா இல்லையா? படிப்பது, இதை வைத்தும் அவன் அறிந்து கொள்ளலாம். சரியா? இந்த இரண்டையும் இந்த இரண்டுமே மனிதனுக்கு ஒரு லிமிட்டு தான், ஒரு அளவு தான். அந்த அளவை மீறி அவனால் வந்து இந்த ரெண்டுலையுமே செயல்பட முடியாது. இப்போ ஐம்புலன்கள் இருக்குது அப்படின்னா இந்த ஐம்புலன்களில் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து செவித்திறனை வச்சு அறிந்து கொள்ளலாம்னு நம்ம சொல்கிறோம்னு வைங்களேன். அந்த செவித்திறனை எந்த அளவிற்கு நம் செவியால் கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கேட்க முடியும். பக்கத்தில் வச்சு டம்முன்னு வெடிச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய காதனுடைய ஜவ்வு வந்து கிழிஞ்சிடும். ஓகேவா? அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. அதே போல் பார்ப்பது அப்படின்னு அந்த பார்வை இருக்குது அப்படின்னா அந்த பார்வையில் பக்கத்தில் வச்சு ஒன்றை படிக்க முடியாது, வெகு தூரத்தில் இருப்பதையும் படிக்க முடியாது. அதற்கென்று ஒரு அளவுகோல் இருக்குது. அதை அளவுகோலை வச்சு தான் நம்ம அதை செயல்படுத்த முடியும். அப்போ அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அதே மாதிரி அறிவை கொண்டு அறிந்து கொள்ளலாம், அந்த அறிவிலையும் லிமிட் இருக்குது. நம்மளால் வந்து எல்லாத்தையும் வந்து சரியான முறையில் விளங்க முடியாது இல்லையா? ஆறு வயசு குழந்தை வஃபாத் ஆகும், ஏன்னு நமக்கு தெரியாது. அந்த குழந்தையினுடைய நன்னா ஹயாத்தா இருப்பார். அந்த குழந்தையினுடைய நன்னா அவருடைய அத்தாவுடைய அத்தா உயிரோடு இருப்பார். அவர் உயிரோடு இருக்கார். இந்த குழந்தை மூத்தா போயிடுச்சே, அறிவை வச்சு வளர்க்க முடியுமா? முடியாது. அதற்கென்று ஒரு லிமிட் இருக்குது. சரியா? அப்போ ஐம்புலன்களை கொண்டும் விளங்க முடியாது ஒரு அளவை தாண்டி, அறிவை கொண்டும் ஒரு அளவோடு தான் நம்ம விளங்க முடியும். இந்த ரெண்டையுமே தாண்டி ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் தான் வஹி. அதுக்கு பேர் தான் என்னது? வஹி. அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய வஹி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வஹியினுடைய அமைப்பு இருக்குல்லவா, இந்த வஹியினுடைய நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் வஹி என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வரும்பொழுது ஏதோ ஒரு லெட்டரை கையில் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு அவங்க அப்படியே நேர மக்களுக்கு படித்து சொல்லிடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சூரத்துல் முஸம்மில்ல சொல்கிறான், வஹி வரும் பொழுது அதனுடைய அந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சூரா முஸம்மில்ல அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? இன்னா சனுல்கி அலைக்க கவுலன் சகீலா, அது போன்று ஒரு பாரத்தை ஒரு கணத்தை ஒரு மனிதனால் சுமக்க முடியாது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லித் தருகின்றான். அவ்வளவு கனமாக இருக்குமா ஒரு ஆயத்து வந்து இறங்குது அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து ஒரு வஹி வருது அப்படின்னா கடுமையான பாரத்தை தூக்கி நம்மளுடைய உடம்பிலே வைத்ததை போன்று இருக்கும் என்பதாக நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானு திருமறையில் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அதனால தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுவாங்க ஒரு ஹதீஸில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய தொடையிலே படுத்திருந்தார்கள். என்னுடைய தொடையில படுத்திருந்தாங்க. அந்த நேரத்தில் வஹி வந்துருச்சு. நான் நினச்சிட்டேன் என் தொடையினுடைய எலும்பு உடஞ்சிருமோ அப்படின்னு நான் எண்ணிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு பயங்கர கனமாக இருந்துச்சு அப்படின்ட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க. பொதுவாகவே மனிதனுடைய எலும்புகள் எல்லாம் மற்ற பகுதிகளில் கொஞ்சம் வெளிரங்கமாக தெரியும். ஒரு கை கால் இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் எலும்புகள் வெளியில் தெரியும். தொடை வெளி எலும்பு யாருக்காவது தெரியுமாங்க? யாருக்கும் தெரியாது. அது உள்ளமைப்பில் இருக்கக்கூடிய அந்த தொடை எலும்பே உடையும் அளவிற்கு நான் உணர்ந்தேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வருகின்ற பொழுது என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ் வருது. மதினாவிலிருந்து ஒரு பயணமாக சென்று விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பும் பொழுது ஒட்டகத்தின் மீது அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது வஹி வந்தது. அந்த ஒட்டகம் தன்னுடைய நிலையை அனைத்தையும் மறந்து நிலை தடுமாறி அப்படியே அதனுடைய கண்ட்ரோலை இழந்து அங்கேயே அமர்ந்து உட்கார்ந்து விட்டது என்பதாக ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ வஹி என்பது ஏதோ வந்து சொல்லிட்டு போனாங்க, நம்ம பேசுகிறோம், அதை கேட்டுட்டு டக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படி கிடையாது. ஒரு லெட்டரில் வந்து எழுதி கொடுத்தாங்க, அதை வாங்கின உடனே லேசான முறையில் வாங்கி அடுத்து படித்து கொடுக்குறோம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு வஹியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற பொழுது அது பயங்கர கனத்தோட சுமையோட அதை கஷ்டத்தோடு அதை பெற்றுக்கொள்கின்றார்கள். அதனால தான் சொல்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வருகின்ற பொழுது அவருடைய முகம் நெற்றியெல்லாம் கடுமையாக வேர்த்துவிடும், கண்ணை இறுக்கமாக பொற்றிக் கொள்வார்கள், கண்ணை மூடிக்கொள்வார்கள். அந்த அளவிற்கு அந்த வஹியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வருடங்கள் அல்லாஹுவினுடைய புறத்திலிருந்து வாங்கி நமக்கு தந்திருக்கின்றார்கள். இப்போ இந்த ஆயத்தில் நமக்கு என்ன சொல்லித்தருது அப்படின்னா, வஹி என்பது பல ரூபங்களில் பல வடிவங்கள் இருக்குது வஹிக்கு. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மூலியமாக வரக்கூடியது தான் வஹி அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். வஹி நாலு விதமாக வரும். வஹி எப்படி வரும்? நாலு விதமாக வரும். முதல்ல ஒன்று, அல்லாஹ் நேரடியாகவே பேசுவது. இதுவும் வஹி தான். அல்லாஹ் என்ன செய்யறது? நேரடியாக பேசுறது. எந்த இடைத்தரகரையும் அல்லாஹ் வைக்க மாட்டான். இடைத்தரகர் என்றால் மலக்குமார்கள் மற்றவங்கெல்லாம் இருக்காங்களா இல்லையா? அப்போ இவங்களையெல்லாம் அல்லாஹ் வைக்காம அல்லாஹ் டைரக்டாகவே பேசுவான். அதான் கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமான்னு குர்ஆன் பேசுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்கிட்ட நேராக பேசுனாங்க, பல திரைகளுக்கு அப்பார் பேசுனாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்னா என்ன வரல? தரகராக வரல, இடைத்தரகராக வரல. அப்போ நேரடியாக ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்றது அதுவும் வஹி தான். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய இரவுல நேரடியாகவே திரையில்லாமல் பார்த்தார்கள். அப்பொழுதும் அல்லாஹ் சொன்ன பல்வேறு செய்திகளும் வஹியாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதுவும் ஹதீஸ்ல இருக்கு. இது ஒரு விதம். ரெண்டாவதாக வருகை வரக்கூடிய ரெண்டாவது அமைப்பு தான் அந்த வானவர்கள் மூலியமாக வர்றது. அந்த வானவர்கள் மூலியமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன செய்வாங்க? இறை செய்திகள் அல்லாஹ்விடமிருந்து எடுத்து கொண்டு வந்து நபிமார்களுக்கு கொடுப்பது. இது ரெண்டாவது அமைப்பு. மூணாவதாக வஹியினுடைய அமைப்பு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, கனவின் மூலியமாக அல்லாஹ் சொல்லுவது. நபிமார்களுடைய கனவு இருக்குல்லவா, அது அனைத்துமே வஹிதான். நபிமார்கள் காணக்கூடிய கனவுகள் அனைத்தும் வஹி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுப்பதை போன்று கனவு கண்டார்கள். கனவு கண்டார்களா இல்லையா? அந்த கனவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி போனார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய நாட்டிலே ஏற்படவிருக்கின்ற பஞ்சத்தை, அதனுடைய வடிவத்தை கனவில பார்த்தாங்க. அதையும் அவங்க என்ன செஞ்சாங்க, அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் அதை சரி பண்ணாங்க. அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எல்லா நபிமார்களுக்கும் கனவிலே சில தகவல்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுவான். இது நாலாவது அமைப்பு, இது மூணாவது அமைப்பு. அப்போ கனவிலேயும் வஹி வந்து வரும். அடுத்து ஒரு அமைப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டாங்க, அல்லாவும் பேச மாட்டான், கனவும் வராது. ஓகேவா? இந்த மூணு வஹியினுடைய அமைப்பு. நாலாவது ஒன்று என்னன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து செய்தியை வாங்கிட்டு வந்து உள்ளத்தில் ஊதிட்டு போயிடுவாங்க. என்ன செஞ்சுட்டு போயிடுவாங்க? இதுக்கு பேர் தான் தமிழில் உதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. உதிப்பு, இல்ஹாம், அப்படியே உதிப்பது, அப்படி ஊதிட்டு போயிடுவாங்க. அதுவும் வஹி என்பதாக நம்மளுடைய மார்க்கம் அழகான முறையில் நமக்கு சொல்லி வருது, சொல்லி தருகிறது. அதனால்தான் குர்ஆன் பேசுகிறது, மரியம் அம்மாவினுடைய கருவறையில் அவங்க இதில் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, வந்து ஊதிட்டு போனாங்க அப்படின்னு நம்ம குர்ஆன் பேசுதா இல்லையா? அது மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய செய்தியை வாங்கிட்டு வந்து சொல்ல மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, உதிப்போட ஊதி விட்டு செல்வது. இந்த நாலு அமைப்பில் என்ன செய்யும், வஹி வரும் என்பதாக, வஹியினுடைய அமைப்பு என்பதாக நமக்கு அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கையானவர்களே, கடைசியாக நமக்குள்ள ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஒட்டுமொத்த ஹதீஸுகள் அனைத்துமே வஹிதான். ஒட்டுமொத்த ஹதீஸுகள் அனைத்துமே வஹிதான். அவங்க தேவையில்லாமல் எதையுமே பேச மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அவங்க வாயிலிருந்து ஒரு செய்தி வெளியில் வந்துட்டாலே அது நான் வஹியை அறிவிச்சது தான் வரும் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த நஜ்மு சூறால அல்லாஹ் ஜல்லஷானத்தால சொல்லித்தர்றான். அதனால தான் ஆயிஷா அம்மாவின் மீது இட்டு கட்டும் பொழுது நபிகள் நாயகம் வஹி வர்ற வரைக்கும் அமைதியாக மௌனமாக இருந்தாங்க. அதனால தான் குகைவாசிகளை பற்றி அந்த மக்கள் வந்து கேட்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய வஹி வரும் வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியாக இருந்தாங்க. வந்த பிறகு அவங்க சொல்லணும், எதையாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாமா இல்லையா? அதெல்லாம் அவங்க என்ன செய்யலை, சொல்லலை. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ், அவருடைய செயல், அவர்களுடைய சொல், அவர்களுடைய அங்கீகாரம், செயல், சொல், அங்கீகாரம், இந்த மூன்றுமே வஹி என்பதை அல் குர்ஆன் நமக்கு தெளிவான முறையில், அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்துக்கள் அனைத்தையும் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன்மக்களாக நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.